முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. நவராத்திரி திருவிழாவின் இரண்டாம் நாளான இன்று அம்பை, கங்காதேவி, கொந்த அமலை, தென்கச்சி பிச்சிமலர் கொந்தளவாரை, அரவி, நுண்பச்சை பொன்கொடி, கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்படு சொல் கொம்பு, அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்து, தருணி, அறம் இரண்டு எட்டெட்டும் வளர்க்கும் தலைவி என்று அம்பிகையின் பத்து நாமாக்களை போற்றும் அருணகிரியாரின் கனிதரும் என துவங்கும் திருக்கச்சி திருப்புகழை பாடி இளைத்த பெரியோர்களின் காப்புறுதியே என்று பாடலை கல்யாணி ராகத்தில் கேட்டு உருகுவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
கனிதரும் கொக்கு கட்செவி வெற்பும் பழநியும் தெற்கு சத்குரு வெற்பும் கதிரையும் சொற்குட்பட்ட திருச்செந்திலும் வேலும். கனிதரும் கொக்கு கட்செவி வெற்பும் பழநியும் தெற்கு சத்குரு வெற்பும் கதிரையும் சொற்குட்பட்ட திருச்செந்திலும் வேலும். கனவிலும் செப்ப தப்பும் என்னை சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டு கற்பனையிற்கள் சுழல்வேனை.
கனவிலும் செப்ப
தப்பும் என்னை சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டு கற்பனையிற்கள் சுழல்வேனை. புனித நம்பைக்கு கைத்தல ரத்னம் பழைய கங்கை குற்ற புது முத்தம் புவியில் அன்றை கற்றைப்பவர் வைப்பொன் உருகா. புனித நம்பைக்கு கைத்தல ரத்னம் பழைய கங்கை குற்ற புது முத்தம் புவியில் அன்றை கற்றைப்பவர் வைப்பென்று உருகா. எப்பொழுதும் வந்திக்கை கற்ற என்னை பின் பிழையுடன் பட்டு பக்தருள் வைக்கும் பொறையை என் செப்பி செப்புவதொப்பொன்று உளதோதா. எப்பொழுதும் வந்திக்கை கற்ற என்னை பின் பிழையுடன் பட்டு பக்தருள் வைக்கும் பொறையை என் செப்பி செப்புவதொப்பொன்று உளதோதா. அனனிய பெற்றற்றொரு பற்றும் தெளிதரும் சித்தர்க்கு தெளிசிற்கொந்த மலை தென் கச்சி பிச்சி மலர் கொந்தள பாறை.
அனனியம் பெற்ற
தற்றொரு பற்றும் தெளிதரும் சித்தர்க்கு தெளிசி கொந்த மலை தென்கச்சி பிச்சி மலர் கொந்தளபாறை அரவினுன் பச்சை பொற்கொடி கற்கண்ட முதினம் தித்திக்க படு சொற்கொம்பகில அண்டத்துற்பத்திசை முத்தில் பொலமேரு
அரவினுள் பச்சை
பொற்கொடி கற்கண்ட முதினம் தித்திக்கப்படு கொம்பகில அண்டத்துற்பத்திசை முத்தில் பொலமேரு தனிவடம் பொற்பு பெற்ற முலை கொன் இணை சுமைந்தைக்கப்பட்ட நுசுப்பின் தருணி சங்குற்று தத்து திரை கம்பையினோடே. தனிவடம் பொற்பு பெற்ற முளை கொன் இணை சுமைந்தைக்கப்பட்ட நுசுப்பின் தருணி சங்குற்று தத்து திரை கம்பையினோடே. தவமுயன்ற புற்ற படிகை கொண்டரமிரண்டெட்டெட்டு வளர்க்கும் தலைவி பங்கற்கு சத்தியமுறைக்கும் பெருமாளே.
தவமுயன்ற பொற்ற படி கை கொண்ட
அறமிரண்டெட்டும் தலைவி பங்கற்கு சத்தியமுறைக்கும் பெருமாளே. எப்பொழுதும் வந்திக்கை கற்றையனை பின் பிழையுடன் பட்டு பக்தருள் வைக்கும் பொறையன் செப்பி செப்புவதோ பொன்று உளதோதா. எப்பொழுதும் வந்திக்கை கற்றையனை பின் பிழையோடு பட்டு பக்தருள் வைக்கும் பொறையன் செப்பி செப்புவதோ பொன்று கம்பையினூடே தவமுயன்ற புற்ற படிகை கொள் அறமிரண்டெட்டெட்டும் வளர்க்கும் தலைவி பங்கற்கு சத்தியமுறைக்கும் பெருமாளே.
உளதோ.
தலைவி பங்கற்கு சத்தியமுறைக்கும் பெருமாளே.
கனிதரும் கொக்கு கட்செவி வெற்பும் பழநியும் தெற்கு சத்குரு வெற்பும் கதிரையும் சொற்குட்பட்ட திருச்செந்திலும் வேலும். கனிதரும் கொக்கு கட்செவி வெற்பும் நல்ல பழங்களை கொடுக்கும் மாமரங்கள் நிறைந்த நாகாசலம் என்னும் திருச்செங்கோட்டு மலையையும் பழநியும் தெற்கு சத்குரு வெற்பும் பழனிமலையையும் தென்திசையில் உள்ள சுவாமி மலையையும் கதிரையும் சொற்கு உட்பட்ட திருச்செந்திலும் வேலும் கதிரையும் கதிர்காமத்தையும் புகழப்படும் திருச்செந்தூரையும் வேலாயுதத்தையும் கனவிலும் செப்பு தப்பும் என சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டு கற்பனையில் கண் சுழல்வேனே. கனவிலும் செப்பு தப்பும் எனை கனவிலும் புகழ அடியாத அடியேனை சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டு இட்டு கற்பனையின் கண் சுழல்வேனே. துன்பம் நிறைந்த இவ்வுடலுக்கு வேண்டிய சுகங்கள் அனைத்தையும் திருட்டு வழியில் சம்பாதித்து மேலும் பல நிகழ்ச்சிகளை கற்பனை செய்து கொண்டு அழிகின்ற என்னை புனிதன் அம்பைக்கு கைத்தல ரத்னம் பழைய கங்கைக்கு உற்ற புது முத்தம் புவியில் அன்றைக்கு எய்ப்பவர் வைப்பு என்று உருகா. புனிதன் பரிசுத்தமூர்த்தி மற்றவர்களைப் போல அசுத்த கருப்பையில் பிறக்காமல் எல்லாவற்றையும் புனிதமாக்கும் அக்னியில் உதித்தவன் அல்லவா? அம்பைக்கு கைத்தல ரத்னம் தேவியின் திருக்கரங்களிலே விளங்கும் ரத்னமணி. பழைய கங்கைக்கு உற்ற புது முத்தம் பழமையான கங்கை நதியில் தோன்றிய புதிய முத்துக்குமரன் முதலில் கங்கையில் வளர்ந்து விளையாடின பின்னரே பார்ப்பதி வந்து எடுத்தார். ஆதலால் பழைய கங்கையாயினள். பார்வதி பின்னர் எடுத்தனள். குழந்தைக்கு பார்ப்பதிக்கு புதிதாக கிடைத்த காரணத்தால் புது முத்தமாயினர். புவியில் அன்றைக்கு அற்று எய்ப்பவர் வைப்பு என்று உருகா. அன்றாட வயிற்றுப்பிழைப்புக்கு இன்றி இளைத்தவருக்கு சேமநிதி என்றெல்லாம் துதித்து மனம் நெகிழ்ந்து எப்பொழுதும் வந்திக்கைக்கு அற்ற என்னை சதா துதிக்கும் வழக்கமில்லாத என்னை பின் பிழை உடன்பட்டு என்னுடன் மேற்கண்ட பிழைகள் உள்ளன என தெரிந்தும் என் குற்றங்களை பொறுத்து தண்டிக்காமல் சம்மதித்து பத்தருள் வைக்கும் பொறையை என்னையும் உன் அடியார் கூட்டத்தில் ஒருவனாக ஏற்றுக்கொண்ட உன் கருணையை என் செப்பிச் செப்புவது ஒன்று உளதோதான். வார்த்தைகளால் விவரிக்க முடியுமா? பக்தர் குழாத்தில் தன்னையும் கூட்டி வைத்தாரே முருகன் என்று அருணகிரியார் மகிழ்வார். இருதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா கந்தர் அலங்காரத்தில் கூறுகிறார். அனனையும் பெற்று ஜீவாத்மா பரமாத்மா எனும் வேறுபாடுகளை கடந்து நீயும் நானுமாய் இருக்கும் வகையான பரமசுகம் பெற்று ஒரு பற்றும் அற்று எந்தவிதமான பசு பாச பந்தங்களையும் நீக்கி தெளிதரும் சித்தர்க்கு தெளிந்த உள்ளம் பெற்ற ஞானிகளுக்கு தெளிசில் கொத்து அமலை நிர்மலமான அறிவடிவமாக காட்சி தருபவள். தென் கச்சி பிச்சி மலர் கொந்தளவாரை அழகிய காஞ்சி நகரில் பிச்சி மலர் மாலை அணிந்துள்ள கூந்தல் பாரமுடையவள். அரபி நுண் பச்சை பொற்கொடி தர்மாம்பிகை நுட்பமான பச்சை நிறம் கொண்ட அழகிய கொடி போன்றவள். கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்படு சொற்கொம்பு கற்கண்டு அமுதையும் விட இனிய மொழி பேசும் பெண்ணரசி. அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் பொலமேறு அனைத்து பிரபஞ்சங்களையும் படைக்கும் முத்துமலை போன்றவள்.
தனிபடம் பொற்பு பெற்ற முலைக்குன்று இணை சுமந்து ஒப்பற்ற ரத்னமாலையின் அழகு பெற்ற கொங்கிமலையை தாங்குவதால் எய்க்கப்பட்ட நொசுப்பின் இளைத்து போன இடையுடைய தருணி யௌவன பெண் சங்கு உற்று தத்து திரை கம்பையின் ஊடே சங்குகள் நிரம்பி மோதுகின்ற கம்மாநிதி கரையில் தவம் முயன்று அ பொற்றப்படி கை கொண்டு சிவனை குறித்து தவம் செய்து கொண்டு அந்த அழகிய மரக்காலை கையில் ஏந்தி அறம் இரண்டு எட்டு எட்டு எட்டும் வளர்க்கும் தலைவி பங்கற்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளே, முப்பத்தி ரெண்டு அறங்களை வளர்க்கும் காமாட்சி தேவியின் பங்காளரான சிவபெருமானுக்கு மெய்ப்பொருளை உபதேசிக்கும் பெரியோனே, சதா துதிக்கும் வழக்கமில்லாத என்னை என்னுடன் பிழைகள் உள்ளன என தெரிந்தும் என் குற்றங்களை பொறுத்து தண்டிக்காமல் சம்மதித்து என்னையும் நடியார் கூட்டத்தில் ஒருவனாக ஏற்றுக்கொண்ட உன் கருணையை வார்த்தைகளால் விவரிக்க முடியுமா? இரண்டு எட்டு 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 இரண்டு எட்டு பதினாறு கூட்டல் எட்டு கூட்டல் எட்டு பதினாறு எட்டும் இருபத்தி நான்கு எட்டு முப்பத்தி ரெண்டு அறங்களை சொல்லுகிறார்கள். முப்பத்தி ரெண்டு அறங்களாவன: ஒன்று ஆதுலர்க்கு சாலை, இரண்டு ஓதுவார்க்கு உணவு, மூன்று அருசமயத்தார்க்கு உண்டி, நான்கு பசுவுக்கு வாயுரை, ஐந்து சிறைச்சோறு, ஆறு ஐயம், ஏழு தின்பண்டம் நல்கல், எட்டு அரவைச்சோறு அநாதற்கு அளிக்கும் உணவு, ஒன்பது மகப்பெருவித்தல், பத்து மகவு வளர்த்தல், பதினொன்று மகப்பால் வார்த்தல், பனிரெண்டு அரவை பிணம் சுடுதல், பதிமூன்று அரவை தூரியம் அநாதற்கு அளிக்கும் உடை தூரியம் நல்ல ஆடை, பதினான்கு சுண்ணம், பதினைந்து நோய்க்கு மருந்து, பதினாறு வண்ணார், பதினேழு நாவிதர், பதினெட்டு கண்ணாடி, பத்தொன்பது காதோலை, இருபது கண்மருந்து, இருபத்தி ஒன்று தலைக்கு எண்ணெய், இருபத்தி இரண்டு பெண் போகம், இருபத்தி மூன்று பிறர் துயர் காத்தல், இருபத்தி நான்கு தண்ணீர் பந்தல், இருபத்தைந்து மடம், இருபத்தி ஆறு தடம், இருபத்தி ஏழு சோலை, இருபத்தி எட்டு ஆவிரிஞ்சுதரி, இருபத்தி ஒன்பது விலங்கிற்கு உணவு, முப்பது ஏறு விடுத்தல், முப்பத்தி ஒன்று விலை கொடுத்து உயிர் காத்தல், முப்பத்தி இரண்டு கன்னிகாதானம் ஆகிய முப்பத்தி இரண்டு அறங்கள்.